வணக்கம். இந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் பள்ளி மாணவர்களுக்கு எந்த ஆண்டு ஆட்சியில் பள்ளி சீருடை வழங்கப்பட்டது? தமிழ்நாட்டில் பள்ளி சீருடை முதல் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது முதல் எழுபது காலகட்டத்தில் காமராஜர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலத்தில் தனியார் பள்ளிகளில் பொ மெதுவாக அறிமுகமானது. ஆனால் அனைத்து மாணவர்களுக்கும் கட்டாயமாக சீருடை அணிவது முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில்.
எழுபத்தி ஒன்பதில் இந்திரா காந்தி அவர்களால் ஆட்சி கலைக்கப்பட்டு எண்பதில் மறுபடியும் தேர்தல் வைத்து அதில் வெற்றி பெற்று மக்கள் திலகம் மீண்டும் ஆட்சிக்கு வந்தவுடன் அனைத்து பள்ளி சிறுவர்களுக்கும் மாணவர்களுக்கும் பள்ளி சீருடை கொண்டு வந்தார். அதுவும் இலவசமாக வழங்க இலவசமாக சீருடை வழங்கும் திட்டத்தை கொண்டு வந்தார்.
தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் திரு எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் ஆட்சி காலத்தில் தான் மாணவர்களுக்கு இலவசமாக பள்ளி சீருடை வழங்கும் திட்டம் தொடங்கப்பட்டது. அதன் பின்னர் முதலமைச்சர் Jayalalitha அவர்கள், பிற அரசுகள் இதை தொடர்ந்தன. இதன் நோக்கம் ஏழை செல்வந்தர் என வேறுபாடின்றி சமத்துவம் உருவாக்கப்படுவதுதான். தமிழ்நாட்டில் சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பதுகளில் முதலமைச்சர் MGR ஆட்சி காலத்தில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு இலவச சீருடை வழங்கும் திட்டம் ஆரம்பமானது.
அதன் பின் வந்த கலைஞரும் சரி, Jayalalitha வும் சரி, அந்த இலவச சீருடை திட்டத்தை தொடர்ந்து நடத்தி வந்தார்கள். Jayalalitha அவர்கள் இலவச மதிய உணவு திட்டத்தையும் தொடர்ந்து MGR அவர்களின் மனதை புரிந்து அதன்படி செயல்பட்டார். ஏழை பெண்களுக்கும் முன்னுரிமை வழங்கினார். ஏராளமான நன்மலை நன்மைகளை செய்தார். அதே போன்று தாய்மார்களுக்கு பாலூட்டும் அறை என்று சிறப்புமிக்க ஒரு திட்டத்தை உருவாக்கி தந்தார். அதன் அதற்கு மேல் பெண்கள் கமாண்டோ படையை உருவாக்கினார். பெண்கள் காவல் நிலையம், பெண்களை நடத்தும் மகளிர் காவல் நிலையங்களை உருவாக்கினார். இதை போன்று ஏராளமான திட்டங்களை Jayalalitha அவர்கள் பெண்களுக்காக உருவாக்கி தந்தார். இந்த செய்தி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.